ட்ரெயின் போகும். அதில் எது இருக்கிறதுல சீப்பஸ்ட்டு, எதில் வந்து நம்ம ஸ்டாண்டிங் கக்கூசில் நின்றுக்கிட்டே போனால் கூட பரவாயில்ல, எது வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்னு விசாரிச்சுட்டு ஒரு நைட் ட்ரெயின் வந்து ஒரு சிட்டிங் டிக்கெட் எடுத்துட்டு நான் போய் காலையில் கிளாஸ்கோவில் போய் இறங்குறேன். அந்த சப்ளையர் வந்து அவங்க ப்ரொஃபஷ்னலாக அந்த லைனில் இருக்கவங்க காலையில் வந்துட்டாங்க. வந்துட்டு அவன் என்ன மேலேயும் கீழேயும் பார்க்குறான். நான் பாதி தூங்கி தூங்காமல் பல்லு விளக்கிட்டு நின்றுட்டுருக்கேன். என்னை கூட்டிகிட்டு ஒரு ப்ரெஸ்ஸுக்கு போகிறாங்க, காமிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் எல்லாத்துக்கும் தலையை தலையை ஆட்டுறேன், எனக்கு எதுவும் புரியலை. ஆ சரி, நான் ஊருக்கு போயிட்டு நான் தகவல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டு வந்த மாப்பிள்ளை மாதிரி திரும்ப வந்துட்டேன். திரும்ப லண்டனுக்கு ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறேன். ஒரு தந்தி எனக்கு மறுநாள் நான் ஊருக்கு திரும்ப வேண்டிய பிளான். அதுக்கு ஒரு தந்தி இருக்குது, அப்பா அனுப்பியிருக்காங்க. No hurry to come back home, you can still விசிட்னு சொல்லி வந்து அட்லஸ் எடுத்து வச்சு பார்த்தோம்னா யூரோப்பில் எத்தனை நாடு இருக்குமோ, எத்தனை நாட்டோட தலைநகரம் இருக்குமோ அத்தனை லிஸ்ட்டு போட்டிருக்கு. என் கையில் காசும் கிடையாது. நான் ஊரை விட்டு கிளம்பி இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு நாக்கு தொங்கி போயிருக்கேன் நான். சரி, இதுக்கு மேலேயும் வந்து இது கேட்டோம்னா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு நான் தந்தியே கிடைச்ச மாதிரி காட்டிக்கிடாமல் மறுநாள் ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அன்னைக்கு நான் மிஷினரி லைனுக்கு போனது வச்சது பார்த்ததுங்கிறது எனக்கு அன்னைக்கு வந்து உதவலை. பத்து வருஷம் கழித்து வந்து தொண்ணூற்றி அஞ்சில் வந்து நம்ம காமிக்ஸ் வந்து கொஞ்சம் டல் அடிச்சுக்கிட்டு இருந்தப்ப நான் சைடில் வந்து மிஷினரி இறக்குமதி வியாபாரமும் பண்ணலாம்ங்கிறப்ப வந்து எனக்கு அன்னைக்கு கிடைச்ச கான்டாக்ட்ஸு, அன்னைக்கு கிடைச்ச அனுபவங்கள் எனக்கு அது ரொம்பவே கை கொடுத்துச்சு. ஸோ அன்னைக்கு அந்த நொடியில் வந்து அது கலெக்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து ஒரு பின்னாட்களில் அது ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுங்கிறது அவங்களுக்கு அன்னைக்கு பட்டிருக்கு. எண்பத்தி ஆறு கடைசியில் வந்து அப்பா சகோதரர்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து சிக்கல், இதுக்கு மேலே தொடர முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அப்போ பங்கு பிரிக்கிறாங்க. பங்கு பிரிக்கிறதுங்கிறது வந்து பொதுவாக சொத்து யாருக்கு எந்த சொத்துன்னு பிரிப்பாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து கடன் வந்து எந்த கடன் யாருக்கு அதுங்கிறது மாதிரி தான் பிரிக்கிற சூழல். சொத்துங்கிறது வந்து ஒரே ஒரு ஆஃபீஸ் கட்டடம் தாண்டி எதுவுமே கிடையாது. வெவ்வேறு நபர்கள்ட்ட வெவ்வேறு ஊர்கள்ட்ட வெவ்வேறு தொகைகள் வெவ்வேறு வட்டிகளில் வந்து கடன் இருக்கும். அப்போ லோக்கல்லையே வந்து சிவகாசிலேயே வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு நாலு லட்சம் ரூபா, நாலு வட்டி, நாலு வட்டினா சரி ஒரு மாதத்துக்கு பதினாறாயிரம் ரூபா. நான் சொல்கிறது வந்து எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு.
அப்போ அந்த கடனை ஏற்றுக்கிட்டா அதுக்கு ஈடாக முத்து காமிக்ஸை எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்து அன்னைக்கு வந்து பேச்சு அப்பாவுக்கும் பெரியப்பா சித்தப்பாவுக்கும் இடையில வந்தது. பதினாறாயிரம் ரூபா வந்து மாதம் மாதம் பெரட்டுறதுங்கிறது வந்து அது இன்னைக்கு வந்து அந்த தொகை ஒரு பெரிய தொகையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து சத்தியமாக வந்து அன்னைக்கு வந்து அது நாக்கு தொங்க செய்கிற சமாச்சாரம். ஆனால் ஏதோ எனக்குள்ள ஒரு ஒரு நம்பிக்கை, இல்லை இது வந்து எதுவாக இருந்தாலும் வந்து இது நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ எண்பத்தி ஆறு கடைசியில் முத்து காமிக்ஸ் வந்து மொத்தமாக என் கைக்கு என் பொறுப்புக்கு வந்தது வந்து அன்னைக்கு அப்பா வந்து இல்லை இந்த இதை பாக்கி நீ எடுத்துக்கோ, எடுத்து நீ கெட்டிடலாம், கெட்டிட்டு ஏதோனா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டின ஒரு நம்பிக்கை தான். சுருக்கமாக சொன்னால் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டுறது. நீ நீந்திரியா, தண்ணியை குடிக்கிறியா, எப்படியோ ஒன்று வந்துருவேத, வீட்டில் அஞ்சு பிள்ளை இருக்குது, ஒன்று என்னமோ முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்லைங்கிற தைரியமா என்னன்னு தெரியாது. தண்ணிக்குள்ளே என்னை தூக்கி போட்டது அப்பா தான். இன்னைக்கு இங்கே நிற்க முடிகிறதுக்கு இந்த ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கைக்கு முதல் காரணம் அவங்க தான். தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டது முதல் ஆள்னா கரையில் நின்றுட்டு இடுப்பில் வேஷ்டியை கட்டி அந்த கயரை தன் கையில் பிடிச்சிக்கிட்டு நீச்சல் அடிக்கவும் கற்றுக் கொடுத்து தண்ணியில் மூழ்காமலும் பார்த்துக்கிட்டது வாழ்க்கையில் அடுத்த மனுஷன். அது என்னோட தாய் வழி தாத்தா. எண்பத்தி மூணில் வந்து பாட்டி வந்து தவறிட்டாங்க. பாட்டிக்கு வந்து வயசு ரொம்ப கம்மி. அம்மா வந்து தாத்தாக்கு ஒரே பிள்ளை. அண்ட் சொந்த தாய் மாமாவை தான் கட்டியிருந்தாங்க அம்மா. ஸோ தாத்தா வந்து எங்கள் வீட்டுக்கே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. எண்பத்தி நாலில் எங்கள் வீட்டுக்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. நான் அந்த நேரம் தான் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் மொக்க போடு போடுன்னு போட்டுட்டு அப்போ பத்திரிக்கை டிங்டாங்கிறத ஆரம்பம்னு சொல்லிட்டு டிங்டாங்னு ஒரு பத்திரிக்கைக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு டெல்லிக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கேன். அது எதுவுமே தேரலை. சரி Lion Comics சொல்லி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாறி ஒரு எப்படி எப்படியோ வந்து மாடஸ்டி கதையை வாங்கி முதல் கதையை நானே மொழிபெயர்த்து அப்பா ப்ரெஸ் அப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து ட்ரையல் காப்பீஸ் வந்து எடுத்துட்டோம். ஒரு நூறு புக்கு வந்து பிரிண்ட் பண்ணிட்டோம். நூறு புக்கை பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு இப்போ பேப்பர் வாங்கணும். பேப்பர் வாங்கினா தான் வந்து பிரிண்ட் பண்ண முடியும், அடுத்து எதுவும் பண்ண முடியும். அப்போ பேப்பர் வாங்குறதுக்கு கையில் வேண்ட ஒன்றும் என்கிட்ட அப்படி கிடையாது, என்கிட்ட க- நூறுரூவா கூட பணம் கிடையாது. அப்பாட்டையும் கொடுக்குற அளவுக்கு அப்பாட்ட கையில் எதுவும் இல்லை. நீ சென்னைக்கு கிளம்பி போ, சென்னையில் வந்து பேப்பர் சப்ளையர்ஸ் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நீ இந்த புக் மாதிரியெல்லாம் காட்டு, காட்டிட்டு இந்த மாதிரி வந்து பண்ண போகிறோம், ஒரு ஒரு மாத கடனுக்கு பேப்பர் வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு இதை ரோல் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லி என்ன சென்னைக்கு பஸ் ஏற்றி விட்டாங்க. அவங்க சொல்லாமல் விட்ட விஷயம் வந்து சென்னையில் இருக்க பேப்பர் ஸ்டோருக்கு இவங்க கடன் அவங்க கடன் பட்டிருக்குது. அவன் அந்த தெருவுக்குள்ளே போனாலே வந்து நம்மளை வந்து கதை கொண்டு அடிப்பாங்கிற மாதிரி வந்து அவன்கிட்ட பாக்கி நிற்கிது. நான் சென்னையில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் என்ன பண்ணுறது என்ன செய்கிறதுங்கிறது ஒன்றுமே தெரியல. அப்போ சென்னையில் இருக்கிற ஒருவர் அந்த சித்தப்பா முதல்ல சொன்னவர், அவர் வந்து ரூமுக்கு வந்தார். வந்துட்டு என்ன எதுக்காக வந்திருக்கேன்னாரு. இந்த மாதிரி சமாச்சாரம்னு சொன்னேன். புக்கை வாங்கி பார்த்தாரு. நான் அது வரைக்கும் வந்து நம்ம ஏதோ வந்து உலகத்தில் இல்லாத ஒரு சமாச்சாரத்தை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நான் தினம் தினம் ஒரு நூறு தடவை பார்த்துக்கிட்டு இருந்த புக்கு. அவர் எடுத்து புரட்டினாரு, வச்சாரு. இது என்னத்த கதை கன்றாவியாக இருக்குது, இது எழுந்தது அதை விட பாடாவதியாக இருக்குது, இதை வந்து என்ன புக்குன்னு போட போகிற, இது யார் வாங்குவான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. மிச்சம் மீதி இருந்த தம்மும் எனக்கு சுத்தமாக அவுட்டு. ஊருக்கு திரும்புறதா, ஊருக்கு திரும்பி அடுத்து என்ன செய்கிறது, எதுவுமே இல்லை, பிளாங்காக உட்காந்துருக்கேன். அப்போ நான் தங்கி இருக்கிற ஹோட்டலில் ரூமில் வந்து ஃபோன் கூட கிடையாது. ஒரு அந்த ஃப்ளோருக்கு ஒரு ஃபோனு, அந்த ஃபோனில் தான் போய் பேசணும். ஊர்லேருந்து ஃபோனுன்னாங்க, போய் எடுக்கிறேன். எங்கள் தாத்தா தான் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்கேன்னாங்க. எனக்கு ஒன்றும் பேச வரல. நீ கிளம்பி ஊருக்கு வா, காலையில் வீட்டுக்கு வா, மீட் பேசிக்கிடுவோம்னாங்க. சரி விதிவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். என் கையில் இருந்த பணமும் அன்னைக்கு கிளம்புறதுக்கு தான் என் கையில் பணம் இருக்குது, அதை தாண்டி என்கிட்ட காசு இல்லை. வீட்டுக்குள்ளே நுழையிறேன். சாரி வீட்டுக்குள்ளே நுழையிறேன். ஒரு சின்ன பார்சல், நாற்பதாயிரம் ரூபா ரொக்கம் தூக்கி கையில் கொடுக்குறாங்க. இன்ஃப்ளேஷன் டூல்னு வந்து ஒரு சைட் இருக்குது. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பணத்துக்கு இன்னைக்கு விலைவாசி உயர்வுக்கு அப்புறம் ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு முந்தின சமாச்சாரம், இன்னைக்கு அது அதோட மதிப்பு என்னன்னு இருக்கும்.
எண்பத்தி நாலில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பணத்துக்கு இன்னைக்கு பதினஞ்சு மடங்கு விலை ஜாஸ்தி. நாற்பதாயிரம் ரூபா அன்னைக்கு கொடுத்தாங்கன்னா அது வந்து இன்னைக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு சமம். தாத்தா வந்து பெரிய மிட்டா மிராஸ்தாரெல்லாம் கிடையாது, பெரிய கோடீஸ்வரர்லாம் அப்படிலாம் கிடையாது. அவங்களா சொந்தமாக ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து அவங்களா சில கொஞ்சம் சொத்துக்கள் வாங்கி போட்டிருந்தாங்க. நான் அந்த மாதிரி வந்து போய் கடன் கேட்கறதுக்காக போயிருக்கேன். இது சாத்தியப்படாட்டால் இது எதுவுமே இந்த முயற்சியை வந்து டேக் ஆஃப் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்ச மறு நிமிஷம் அந்த நிலம் வாங்கி விற்கிற புரோக்கர் ரெண்டு பேரை கூப்பிட்டு, எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது, நாளைக்கு வந்து இந்த ரெண்டு நிலம் விற்று வேணும், எனக்கு கையில் பணம் வேணும். தாத்தா வந்து அவ்வளோ சிக்கனமாக ரொம்ப வந்து ஒரு ஒரு ரூபாயும் நூறு தடவை யோசித்து வச்சு செலவழிக்கிறவங்க. மொத்தமாக நாற்பதாயிரம் அன்னைக்கு, சாயந்தரம் ஒரு அஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அன்னைக்கு கொடுத்தாங்க. அந்த நாற்பது இல்லைன்னா இன்னைக்கு இந்த நாற்பது கிடையாது. அன்னைக்கு அந்த பணம் மட்டும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் எனக்கு இருந்தது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து ரொம்ப நல்ல வசதியானவங்க. ஒன்று ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் குரூப்பு, இந்தியாவில் number one fire works manufacturers. ரெண்டு காக் பிராண்டு, அவங்க நம்பர் டூ. ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட போய் வந்து வேலைக்கு போய் சேர்ந்துருக்க முடியும். எனக்கு அன்னைக்கு இருந்த ஆப்ஷன் அது மாத்திரமே தான். ஆனால் அன்னைக்கு வந்து தெரியல, அது எப்படி வந்து தாத்தாக்கு வந்து அவ்வளோ சிக்கனமாக இருந்தவங்களுக்கு அந்த ஒரு சமாச்சாரம் தோணுச்சுன்னு தெரியல. பணம் கொடுத்துட்டாங்க. அண்ட் ஒரு விஷயம் சொல்லியே தீரணும், சிலருக்கு வந்து ஒரு ஒரு ராசி, கைராசி இருக்கும். அவங்க கொடுக்குற பணம் வந்து நல்ல விஷயங்களுக்கு சில இது சில பேர் கொடுக்கறது வந்து பிரயோஜனப்படாது. சிலர் கொடுக்கறதோ வந்து கொடுத்தால் வந்து அது ஒன்று பத்தாகும். தாத்தாக்கு வந்து அந்த மைடாஸ் டச் உண்டு. தாத்தா கொடுத்த பணம் வந்து அன்னைக்கும் சரி பின்னையும் சரி எல்லா நேரங்களுமே எனக்கு வந்து என்னை தூக்கி நிறுத்துறதுக்கு தாத்தா கொடுத்த பணம் ரொம்பவே பயன்பட்டிருக்கு. ஆனால் அதுக்காக வந்து நான் பணத்தை கொடுத்துட்டேன், நீ இன்னைக்கு என்ன பண்ண, நேற்று என்ன பண்ண, இது ஏன் இப்படி, அது ஏன் இப்படின்னு என்னமும் கேட்க மாட்டாங்க.